ஸ்டேட் பேங்க் தானாக போய் இல்லை இல்லை எங்களுக்கு 116 நாள் தேவை, 3 மாதம் தேவைன்னு சொல்லாது. நாம் இங்கே தமிழ்நாட்டிலே பல இடத்துல பார்க்குறோம். பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவங்க போய் இளைஞர்கள்ட்ட இளம்பெண்ணிட்ட 1 லட்ச ரூபா கடன் வாங்கி தரோம், நீங்கள் திருப்பி கட்ட வேண்டாம், எங்கள் கட்சியில் சேருங்க. மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, குறிப்பாக சேர்மனுக்கு இந்தியாவில் உள்ள எல்லா கிளைகளில் உள்ள டிரான்சாக்ஷன், வெளிநாட்டு கிளைகள் உட்பட இருக்குது, அங்கெல்லாம் உள்ள எல்லா ரிப்போர்ட்டும் அவருக்கு போகும், அவர் பார்க்க முடியும்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அகில இந்திய ஸ்டேட் பேங்க் சங்க தலைவர் தாமஸ் பிராங்கோ அவர்கள். சார் வணக்கம். தேர்தல் பத்திரங்கள் வந்து ஸ்டேட் பேங்க் ஏன் செயல்படுத்துகிறாங்க?
ரிசர்வ் வங்கியிலிருந்து அந்த தேர்தல் பத்திரம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது ஸ்டேட் பேங்க் விற்பனை செய்கிறது. யார் வேணாலும் போய் வாங்கிக்கலாம். அதை வந்து அவங்க சில அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்குறாங்க.
ஸ்டேட் பேங்க்குக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு என்ன?
13ஆம் தேதி திருப்பி அந்த வழக்கு வரணும். அதுக்கு முன்னால் ஸ்டேட் வங்கி இதுவரைக்கும் யார் யாருக்கு நீங்கள் பத்திரங்கள் கொடுத்தீங்கன்றதும், அதே மாதிரி அந்த பத்திரங்கள் வாங்கினவங்க அரசியல் கட்சியை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அப்போ எந்த அரசியல் கட்சி அந்த பணத்தை பயன்படுத்தி இருக்கிறதுன்ற பட்டியலை வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. ஆனால் இது தீர்ப்பு வந்தது பிப்ரவரி 15ஆம் தேதி.
தேர்தல் பத்திரங்களை வந்து உச்சநீதிமன்றம் அதை ரத்து பண்ணி, ஆனால் இதில் இந்த 116 நாள் கேட்டதில் bjpக்கு எதுவும் உள்ளே வந்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இந்த வழக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கக்கூடாது, சீக்கிரமாக முடிவு பண்ணியிருக்கணும். இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க. நான் இப்போ வந்து இதை வெளியிடுறது எதனால் தடுக்கப்படுகிறது? ஸ்டேட் பேங்க் தானாக போய் இல்லை இல்லை எங்களுக்கு 116 நாள் தேவை, 3 மாதம் தேவைன்னு சொல்லாது. நான் சொல்கிறது பொய்யா இருக்கே, எங்களுக்கு இவ்வளோ நாள் வேணும்னு கேட்குறது அது யதார்த்தமே இல்லை. சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். அப்போது ஒரு பொய்யை போய் உச்ச நீதிமன்றத்தில் சொல்லுதுன்னா அதுக்கு யாரோ அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு தானே அர்த்தம். யாருடைய கட்டாயத்தினாலேயோ இந்த மாதிரி ஒரு பொய்யை ஸ்டேட் வங்கி சொல்லுது. அது யாராக இருக்க முடியும்? ஏற்கனவே பத்திரிகைகளில் நிறைய செய்தி வந்திருக்கு. இதில் பெரும்பாலான பத்திரங்கள் யாருக்கு போயிருக்குது? ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் போயிருக்குது. இப்போ அவங்களுக்கு பாதிப்பு வரும்ன்றனால தான் அவங்க தடுத்து நிறுத்துகிறாங்க. உண்மையில் அது தெரிஞ்சிட்டு போட்டுமேன்னு விட்டுடலாமே. அப்போ அது தெரிய வந்தால் என்ன வரும்ன்றதுனால பயப்படுறது என்னென்னா, ஏற்கனவே பத்திரிகைகள் ஒரு 32 பேருடைய பட்டியல் கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, உளவுத்துறை இவங்கெல்லாம் அவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு பிரச்சனை வந்த உடனே அவங்க போய் இந்த மாதிரி பத்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த வழக்குகளை இல்லாமல் ஆகிருக்குது. இந்த 32ல் 3 கேஸ் தான் காங்கிரஸுக்கு பணம் கொடுத்தவங்க. அவங்களுக்கு கூட ஒருவேளை காங்கிரஸுக்கு பணம் கொடுத்ததுனால அவங்களுக்கு மேலே அழுத்தம் கூட கொடுத்துருக்கலாம். மீதி எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடை கொடுத்தவர்கள். இப்போ முழு பட்டியல் வரும்போது இந்த 22,000 பேரில் அம்பானி இருக்கலாம், அடானி இருக்கலாம், வேதாந்தா அகர்வால் இருக்கலாம், இது அவ்வளோ வெளியில் வந்துடும். இதில் பல கம்பெனிகள் ஏற்கனவே நிறைய மோசடி கேஸில் மாட்டின கம்பெனிகளாக இருக்கலாம். அது வெளியே வந்துருமேன்னு பயப்படுறதுனால தான் இப்போ அந்த பேங்குக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து இன்னும் அதை கொடுக்காதுங்கன்னு சொன்னதுனால பேங்க்கு போய் ஒரு பொய்யான வாதத்தை வைத்து 3 மாதம் டைம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஸ்டேட் வங்கியால் தேர்தல் பத்திரம் திரட்டுவது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும்.
யார் யாருக்கு கொடுத்தோன்றதை நாங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு எங்களுக்கு டைம் தேவை. எங்களுடைய சிஸ்டத்தில் கொஞ்சம் வந்து கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் கொஞ்சம் வந்து இன்னும் மேனுவலாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. இதில் நாம் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னால், இன்னைக்கு நம்ம டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு பேசிகிட்டு இருக்கிறோம். மக்களெல்லாம் கட்டாயப்படுத்தி போய் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோம். வங்கிகள் கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டு நிறைய வருஷம் ஆயிடுச்சு. மேனுவலாக வங்கிகள் நடந்த நேரத்தில் கூட அன்னன்னைக்கு அந்த கணக்கு வந்து முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனால் அதை இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு நேரம் வேணும், அதுக்கு கால அவகாசம் கொடுங்க, இதை நாங்கள் சரியாக ரீகன்சைல் பண்ணணும்னு சொல்கிறது உண்மையிலேயே ஒரு பொய்யான ஒரு வாதமே தவிர இதில் உண்மை கிடையாது. இப்போ பேங்க்கில் வந்து நீங்கள் ஒருத்தங்க வந்து வாங்கியாச்சுன்னு சொன்னால், இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து யாருக்கோ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு 100 கோடி ரூபாய்க்கு அந்த பத்திரம் வந்து வாங்குறீங்க. உங்களுடைய KYC, no your customer, உங்களுடைய முகவரி என்ன, உங்களுடைய புகைப்படம் அதில் இருக்கும், உங்களுடைய பெரும்பாலும் வருமான வரி கணக்கு, இது எல்லாமே இருக்கும். அந்த KYC பார்க்காம யாருக்கும் கொடுக்கறதில்ல. ஏற்கனவே ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அந்த அக்கௌண்ட்டில் இருந்தால் அந்த பணத்தை பேங்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு குறியீடு எண் கிடைக்குது, டிரான்சாக்ஷன் ஐடின்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து எல்லாமே கம்ப்யூட்டரில் தான் நடக்குதே தவிர மேனுவலானா என்ன சொல்கிறதுன்னாக்கா அந்த பத்திரம் மட்டும் மேனுவலாக கையில் வச்சுருக்குறோன்னு சொல்லாமே தவிர வேறு எதுவும் மேனுவல் கிடையாது.
அதே மாதிரி நீங்கள் இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டீங்க, அது ஒரு அரசியல் கட்சி. அரசியல் கட்சியும் வந்து கேஷாக வாங்க முடியாது, அவங்களுடைய கணக்குக்கு தான் அது டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ அவங்க கணக்கு என்ன, எப்போ போச்சது, என்னைக்கு போச்சது அப்படின்றது தெரிஞ்சிடும். நான் அது வரும்போது தான், அது கொண்டு வந்து என்கேஷ் பண்ண வரும்போது தான் பேங்க் என்ன செய்யுது, வெரிஃபை பண்ணுது, ஒரிஜினல்னு பார்க்கணும்ல. அப்போ நாம் கொடுத்தது தானா அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த டிரான்சாக்ஷன் ஐடி உதவியாக இருக்கும். இப்போ ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் அதை வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ கடந்த 5 ஆண்டுகளாக 22,217 பத்திரங்கள் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இது கண்டுபிடிக்கிறதுக்கு 116 நாள் இந்த தொழில்நுட்பங்கள் இருக்கிற நேரத்தில் ஒரு வங்கிக்கு தேவைன்றது ரொம்ப அபத்தமாக இருக்குல்ல. ரிசர்வ் பேங்க்லேருந்து உங்களுக்கு ஒரு பத்திரத்தை கொடுத்துருக்காங்க, வாங்குறதுக்கு ஆள் வந்தால் விற்கிறோம், இல்லைன்னா அது இருக்குது. அது குறிப்பிட்ட சில பிரான்ச்சஸில் தான் அது அந்த பரிவர்த்தனை நடக்குது. அது ஸ்டேட் பேங்க்குக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை வந்து அந்த அதுக்கு ரகசியம் காப்பாற்றப்பட வேண்டும்னு ஒரிஜினலாக உள்ள சட்டத்தில். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு, அந்த எதுவும் ரகசியம் கூடாது, அந்த மாதிரி ஒரு அரசியல் சாசனத்துக்கு எதிரான சட்டம் கொண்டு வந்ததே தப்பு, அதனால நீங்கள் சொல்லுங்க, மக்களுக்கு தெரியட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ ஓட்டு போடக்கூடிய நமக்கு நாம் யாருக்கு ஓட்டு போட போகிறோமோ அந்த கட்சி நேர்மையாக இருக்கா, நேர்மை இல்லாததா, அவங்களுக்கு யார் பணம் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டுறது வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் அது தேவைன்னு பார்க்குறோம். அப்போ அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான உள்நோக்கம் என்ன? ஸ்டேட் வங்கிக்கு இந்த மாதிரி அழுத்தங்கள் பொதுவாக வந்துகிட்டு இருக்கிறது பல தடவை பார்க்குறேன். இப்போது நிதி அமைச்சர் கூப்பிட்டு நிறைய கடன் கொடுன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பேங்குகள், பொதுத்துறை வங்கிகள் எல்லாமே நிறைய கடன், முத்ரா லோன் போன்ற கடன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் இங்கே தமிழ்நாட்டிலே பல இடத்துல பார்க்குறோம். பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவங்க போய் இளைஞர்கள்ட்ட, இளம்பெண்ணிட்ட 1 லட்ச ரூபா கடன் வாங்கி தரோம், நீங்கள் திருப்பி கட்ட வேண்டாம், எங்கள் கட்சியில் சேருங்கன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் தவறு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி அழுத்தம் கொடுப்பது என்பது வங்கிகளில் இது ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க முன்னால் செய்ததை விட கூடுதலான அழுத்தம் என்பது இந்த ஆட்சி காலத்தில் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வங்கிகளில் இருக்கக்கூடிய பணம் யார், நம்ம சாதாரண மக்கள் போட்ட டெபாசிட், அந்த டெபாசிட் எடுத்து கடன் கொடுக்குறோம். அதில் பல கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படுகிறது. தள்ளுபடி செய்ய சொல்லி யார் சொன்னால்? ஒன்றிய அரசு கொடுத்துருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் தான் தள்ளுபடி நடக்குது. ஸோ அந்த மாதிரி அழுத்தங்கள் கொடுப்பது என்பது நிதித்துறையே ஒரு சீரழித்து விடும்.
பிடிஆர் தியாகராஜன் அவர்கள் வந்து ஸ்டேட் பேங்க்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருந்தார்.
அவர் ஏற்கனவே வங்கித்துறையில் பணியாற்றியவர், அதனால் அவருக்கு தெளிவாக தெரியும் இந்த தொழில்நுட்பமெல்லாம் தெரிந்த தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் உண்மையில் சில மணி நேரங்கள் கூட கிடையாது, சில மணித்துளிகளில் இந்த டேட்டா எடுத்து கொடுத்துட முடியும். அதனால தான் அவர் வந்து ஸ்டேட் வங்கியை விமர்சிச்சிருக்கிறார். அது ஒரு நியாயமான விமர்சனம். பல எதிர்க்கட்சிகள் ஸ்டேட் பேங்கினுடைய சேர்மன் ராஜினாமா பண்ணணுன்னே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சொல்கிறீங்க, பொதுமக்களுக்கு ஒரு பொய்யான தகவலை கொடுக்குறீங்க, அது தவறுன்னு சொல்லி பல அரசியல் கட்சிகளும் ஏற்கனவே விமர்சனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள அவர் state bank chairman Dineshkumar Khara அவரை வந்து ராஜினாமா பண்ணணும்னு கூட சில கட்சிகள் கேட்குறாங்க.
வங்கி அதிகாரிகள் நினச்சா விவரங்களை வந்து மறைக்க முடியுமா?
வங்கி அதிகாரிகளோட பொறுத்தவரையில், அதிக ஊழியர்களை பொறுத்தவரையில் அந்த உத்தரவாதம் கொடுத்து வேலையில் ஜாயின் பண்ணும்போதே கையெழுத்து போட்டு கொடுத்து பேங்க்கில் யார் பணம் போடுறாங்க, யார் எடுக்கிறாங்க அப்படின்றத பற்றி வெளியில் தகவல் சொல்ல மாட்டோம் என்பது தான் விதிமுறை. இந்த கேஸை பொறுத்தவரையில் இதில் உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இதுக்கு முன்னாலேயும் உச்ச நீதிமன்றம் சொல்லி இதே மாதிரி கணக்குகள் வெளியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ 12 பெரிய கடனாளிகள் பணம் திருப்பி கட்டலை, ரிசர்வ் பேங்கே பகிரங்கமாக சொன்னாங்க, இந்த 12 பேருடைய மேலே வழக்கு போடுங்கன்னு சொல்லி. இப்போ நமக்கு ரிசர்வ் பேங்குக்கு வங்கிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம், ரிசர்வ் பேங்க் உட்பட கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் உச்ச நீதிமன்றத்திற்கு. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து தான் ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அந்த உத்தரவை நிறைவேற்றுறது தான் வங்கி அதிகாரிகளுடைய கடமை. சாதாரண வங்கி அதிகாரிகளுக்கு இதில் எந்த தொடர்பும் கிடையாது. 29 கிளைகள்னு சொல்கிறாங்க. அந்த கிளைகளில் மட்டும்தான் இந்த டிரான்சாக்ஷன் நடக்கும். அந்த டிரான்சாக்ஷன் அங்கே இருக்கக்கூடிய ஜாயின்ட் கஸ்டடியன்னு சொல்லக்கூடிய 2 அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்காது, அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் பாஸ் பண்ணுவாங்க, இஷ்யூ பண்ணுவாங்க. அவங்க தகவலை கொடுத்துட்றாங்க மேலதிகாரிகளுக்கு. விதிமுறைப்படி ஸ்டேட் பேங்கினுடைய எந்த கிளையில் இந்த பரிவர்த்தனை நடந்தாலும் இதை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கிளையாக மும்பை மெயின் பிரான்ச் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தகவல் போயிடும். மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, குறிப்பாக சேர்மனுக்கு இந்தியாவில் உள்ள எல்லா கிளைகளில் உள்ள டிரான்சாக்ஷன், வெளிநாட்டு கிளைகள் உட்பட இருக்குது, அங்கெல்லாம் உள்ள எல்லா ரிப்போர்ட்டும் அவருக்கு போகும், அவர் பார்க்க முடியும்.
வாராக்கடன்கள் வந்து இப்போ அமௌண்ட்டை வந்து அது அதிகப்படியான இருக்குது, அதனால் அது வெளியெல்லாம் கொண்டுட்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க. அது இப்போ என்ன நிலைமையில இருக்குது? என்ன மாதிரியான?
அரசாங்கமே என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அந்த பட்டியலை வெளியிடக்கூடாது. யாருடைய பட்டியல் மட்டும் வெளியிடலான்னு சொன்னாங்கன்னா, அவங்க மோசடி செய்தவர்கள்னு நிரூபிக்கப்பட்டிருந்தார், ஃப்ராட் லோனுக்குள்ளதில் உள்ளது மட்டும்தான் வெல்ஃபுல் டிஃபால்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பணம் இருக்குது ஆனால் கட்டாமல் இருக்கிறாங்க, அவங்கள வெல்ஃபுல் டிஃபால்டர்னு சொல்கிறாங்க. அவங்க பேர் வந்து ரிசர்வ் பேங்க்குக்கு கொடுத்தாச்சுன்னா ரிசர்வ் பேங்க் அவங்களுடைய இணையதளத்தில் வெளியிடுறாங்க. ஆனால் பேங்க் ஏமாத்துறது பெரும் பணக்காரர்கள், கார்பரேட்ஸ்.
அவங்களுடைய பட்டியலை வெளியில் போடுறதுல என்ன தப்பு இருக்குது? 50,000 கோடி வாங்கியிருக்காங்க, 1 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. இப்போ அனில் அம்பானி கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி கடன் இருந்தது அவருக்கு, திவாலாகி போயிட்டேன்னு சொல்கிறாரு. அவருடைய கம்பெனியை 1% கொடுத்து 44,500 கோடி ரூபாய் கடன் வாங்கின அனில் அம்பானியினுடைய கடனுக்கு முகேஷ் அம்பானி 450 கோடி ரூபாய் கொடுத்து வர அந்த கம்பெனியை அப்படியே வாங்கிக்கிறார். இது சில கேஸில் தான் வெளியில் தெரியுது. இது NCLT என்ற அமைப்புக்கு போனதுனால அவங்க அந்த தீர்ப்பாயத்தில் அந்த கேஸ் ரெக்கார்ட் போட்டுறதை பார்த்ததுனால தெரியுது. இது இல்லாமல் ஏராளமான தள்ளுபடி நடந்துக்கிட்டே இருக்குது. அது வெளியில் சொல்கிறதுல என்ன தப்பு? சொல்லக்கூடாதுன்னு அரசாங்கமே ஒரு சட்டத்தை வச்சுருக்கிறதுனால இந்த மோசடியை செய்வவங்களுக்கு அது சாதகமாக.